மின்னல் ஒரு முனையிலிருந்து தோன்றி இன்னொரு முனையில் மறைகிறது போல் நொடி பொழுதில் இருக்கும் இயேசுவின் வருகை. இந்த ஏழு வருஷம் எங்க இருப்போம்? பரலோகத்தில், மத்திய ஆகாசத்திலே இருப்போம். பார்த்துக்கிடுங்க. அப்ப இங்க யாருடைய ஆட்சி நடக்கும்? அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி நடக்கும். ஆயிரம் வருடங்கள் சாத்தானுக்கு ஜட்ஜ்மெண்ட். அவன் என்ன செய்யப்படுவான்? அவன் சங்கிலியினால் கட்டப்பட்டு ஆமீன் பாதாளத்திலே ஆயிரம் வருடங்கள் அடை ஆமீன் அடைக்கப்படுவான். அந்த நியாய தீர்ப்பு நாளிலே அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு வருகிறது என்று சொன்னார். பூமியில் நடைபெறுகிற சம்பவங்களை மத்திய ஆகாசத்தில் இருந்து மனிதன் பார்த்து சொல்லுவான், தப்பு நேர்ந்தான். அதுதான் ரட்சிப்பு. ரட்சிக்கப்படுதல் என்றால் என்ன? நேற்றைக்கு ராத்திரி கேட்டனா ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சலா இல்லையா? அது கதை கதையா சொல்லுதுங்க கேளுங்க. இயேசு வருவாரா இல்லையா? எப்ப மேலையா பாக்குதிய? இயேசு வருவார். எப்படி வருவேன்னார்? திருடனை போல வருவேன் அப்படிதானே சொன்னார். ஆமீன். மின்னல் ஒரு முனையிலிருந்து தோன்றி இன்னொரு முனையில் மறைகிறது போல் நொடி பொழுதில் இருக்கும் இயேசுவின் வருகை. அதை எவனும் மாற்ற முடியாது. நல்லா கவனிங்க. இனி நான் சொல்லுகிறது மிக கவனம். ரட்சி ரட்சிக்கப்படுதல் அல்லது தப்பிக்கொள்ளுதல் என்பது எப்படின்னு சொல்றேன். பேழைக்குள் ஏறினாக அது கொண்டு போய் அரராத் மலையில உட்கார வச்சுச்சு. எல்லாரும் அழிஞ்ச பிறகு அவங்க திரும்பி வந்தாங்களா இல்லையா? வந்தாங்க. இதே மாதிரிதான் இந்த பூமியில் ஒரு நாள் இயேசு திருடனை போல வருவார். எதுக்குன்னு நினைக்கிறீங்க? பூமியில் ரட்சிக்கப்பட்ட கூட்டத்தை, பேழையாகிய சபைக்குள் நுழைந்தவர்களை எடுத்து செல்ல வருவார். இதான் பிரதர், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க ரட்சி, நான் சொல்றேன் கேளுங்க. என்ன நடக்கும் தெரியுமாம்மா? எக்கால சத்தம் துணிக்கும். இரண்டு பேர் வயல்ல இருப்பாங்க, ரட்சிக்கப்பட்டவன் போயிருவான். ரெண்டு பேர் படுத்துட்டு இருப்பாங்க, ரட்சிக்கப்பட்டவன் போயிருவான். ரெண்டு பேர் வண்டியில இருப்பான், ரட்சிக்கப்பட்டவன் போயிருவான். என்ன நடக்கும்னா, பூமியிலிருந்து ஒரு கூட்டத்தை எடுத்து மத்திய ஆகாசத்துல வச்சுக்குவார். எத்தனை ஆண்டுகள்? ஏழு வருஷங்கள். இந்த ஏழு வருஷமும் சபை பூமியை விட்டு போன பிறகு இந்த பூமியில யாருடைய ஆட்சி? அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி. எத்தனை வருடங்கள்? ஏழு வருடங்கள். இந்த ஏழு வருடமும் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. அதுதான் தானியேல் சொல்லுகிற ஒரு வாரம் அல்லது ஏழு நாட்கள். இரண்டு, ஒன்று மூன்றரை வருடங்கள் உபத்திரவ காலம், அடுத்த மூன்றரை வருடங்கள் மகா உபத்திரவ காலம். அந்த கொடிய நாட்களுக்கு பின்பு ஆண்டவராகிய கர்த்தர் மணவாட்டியாம் சபையை, அதான் ஏழு வருடம் மணவாளனோடு மத்திய ஆகாசத்தில் சபை இருக்கிற நாட்கள். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அதுதான் நேற்றுக்கு ஒரு வசனம் வாசிச்சேன். கிறிஸ்துவில் மரித்தவர்கள் முதலாவது, பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் அவருக்கு எதிர்கொண்டு போய் இவ்விதமாய் என்றென்றைக்கும் அவரோடு கூட. இந்த ஏழு வருஷம் எங்க இருப்போம்? பரலோகத்தில், மத்திய ஆகாசத்திலே இருப்போம். பார்த்துக்கிடுங்க. அப்ப இங்க யாருடைய ஆட்சி நடக்கும்? அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி நடக்கும். இவனுடைய ஏழாவது வருடம் முடியும் பொழுது ஆண்டவர் தன்னுடைய மணவாட்டியாம் சபையோடு அவர் வெளியரங்கமாக வெளிப்படுவார். அவருடைய கால் பாதங்கள் ஒலிவுமலையில் வைக்கப்படும். ஒலிவுமலையில் வைக்கப்படும் பொழுது அது கிழக்கு மேற்காக இரண்டாவது பிரிந்து போகும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. சரித்திரம் சொல்லி விளக்க நேரம் உண்டு, சி ஆசை உண்டு, நேரமில்லை. இப்பொழுது என்ன நடைபெறும்? ஆண்டவர் இயேசு வருகிற ஒலிவு மலையினுடைய எருசலேமுக்கும் கீழ்ப்பகுதி தோத்திரம் அர்மகெதோன் என்று சொல்லுகிற பள்ளத்தாக்கு. அந்தி கிறிஸ்துவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையில் ஆமீன் ஒரு பெரிய யுத்தம் நடக்கும். இந்த முதல் யுத்தத்திற்கு அர்மகெதோன் யுத்தம் என்று அர்த்தம். இந்த யுத்தத்திலேயே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்து விடுவார்? வெற்றி காண்பார். ஆயிரம் வருடங்கள் சாத்தானுக்கு ஜட்ஜ்மெண்ட். அவன் என்ன செய்யப்படுவான்? அவன் சங்கிலியினால் கட்டப்பட்டு ஆமீன் பாதாளத்திலே ஆயிரம் வருடங்கள் அடை ஆமீன் அடைக்கப்படுவான். அந்த ஆயிரம் வருடங்கள் ஏழு வருடத்திற்கு பின்பு அர்மகெதோன் யுத்தத்திற்கு பிறகு ஏழு ஆமீன் ஆயிரம் வருஷம் இயேசு வேதம் சொல்லுகிறது, அவரோடு நாம் ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்வோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இந்த ஆயிரம் வருட அரசு ஆமீன் அரசாட்சிக்கு பிறகு சாத்தானுடைய ஆமீன் தண்டனை காலம் முடியும். இவன் தண்டனையிலிருந்து விடுவிக்கப்படுவார். பேப்பையிலுக்கு புத்தி மாறாதல்ல. மறுபடி ஆண்டவருக்கு விரோதமாய் ஒரு யுத்தத்தை ஆரம்பிப்பான். அந்த யுத்தத்துக்கு பெயர் தான் கோகுமாகோகு யுத்தம். நீங்க வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் முதல் அதை படிக்க முடியும். அந்த ஆமீன் கோகுமாகோகு யுத்தத்திலே ஆண்டவர் மறுபடியும் சாத்தானை ஜெயிப்பார். இந்த வெற்றிக்கு பிறகு வானத்திலிருந்து ஆண்டவருடைய சிங்காசனம் இறங்கி வரும். அதுதான் நியாய தீர்ப்பு. அல்லேலூயா. அன்றைக்கு பூமியிலே மரித்த அனைத்து மனிதர்களும் ஆண்டவருக்கு முன்னே நிற்பார்கள். அந்த நியாய தீர்ப்பு நாளிலே அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு வருகிறது என்று சொன்னார். அல்லேலூயா. அப்படியானால் ரட்சிக்கப்படுதல், தப்பிக்கொள்ளுதல் என்றால் என்ன? இந்த ஏழு வருடங்கள் அந்தி கிறிஸ்தவனுடைய கைகளில் சிக்கி ஜீவனை விடாதிருக்கும்படி அந்த ஏழு வருடங்கள் எக்கால சப்தம் தொனிக்கும் பொழுது பேழைக்குள் பிரவேசித்தவனை மத்திய ஆகாசம் எடுத்து சொல்லுவார். பூமியில் நடைபெறுகிற சம்பவங்களை மத்திய ஆகாசத்தில் இருந்த மனிதன் பார்த்து சொல்லுவார். தப்பு நேம்பா. அதுதான் ரட்சிப்பு.
அல்லேலூயா. தப்புன்னு இது ஒன்று. இரண்டாவது, பிசாசுக்கும் அவனுடைய கூட்டத்திற்கும் நரகம் என்கிற ஒன்று அல்லேலூயா வைக்கப்பட்டிருக்கிறது. அக்கினி கடல். ரட்சிக்கப்பட்ட நான் அக்கினி கடலுக்கு தப்பினேன். சரியாமா? ஏழு வருடங்கள் உபத்திரவத்திற்கு தப்பின நான் காலாகாலமாய் எரிநரகத்திற்கு தப்புகிறேன். இந்த கிடைக்கப்பெற்ற காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தது நிமித்தமாய். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அத நான் சொல்றேன். வாத்தியார் வேலை கிடைச்சதோ, வெளிநாட்டுக்கு போனதோ, ஆமீன், வீடு கட்டினதோ, பொருள் சம்பாதித்ததோ, இது ஒன்றுமல்ல. நம்முடைய வாழ்க்கையில் சகேயு அனுபவிச்ச அந்த ஆத்தும ரட்சிப்பை ஒரு தேவனுடைய பிள்ளை அனுபவிக்கணும்.